கோர்ட்டுக்கு பின்னால் இருக்கிறது வீடு. அந்த கட்டை வச்சுட்டாங்க கிரவுண்ட்ல, அது வைக்கிறாங்க. அது இன்னைக்கு நைட்டோ நாளைக்கு எப்போ செய்றீங்க? இன்னைக்கு நைட் வரும் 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 வரும். நீங்க அந்த போட்டோ காட்டுங்க.
அதே போல் அந்த கார்னரில் கொஞ்சம் வெஹிக்கிள்ஸ் இதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க சார். அதாவது இந்த இது
சார், அதில் இருக்கக்கூடிய ஒரு சஜஷன் சார், பெனிஃபிஷரிஸை இங்கே கொண்டு வந்து எதுக்காகனா சார், இப்போ நம்ம இங்கே வரும்பொழுது பெனிஃபிஷரிக்காக எப்படி நீங்கள் ஒரு பத்து ஆஃபீஸர்ஸ் கொடுக்குறீங்க, அவங்க ஒரு பரபரப்பாகவே இருப்பாங்க, நின்றுட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம இந்த ஓரம் இங்கே நிறுத்திட்டோம்னா வேறு வர்றப்பயே வந்து இந்த பெனிஃபிஷரி கொஞ்சம் ஆர்டர்லேயே அங்கே இருப்பாங்க. இவங்களை கொடுத்துட்டு இவங்க மேலே போயிடுவாங்க. செகண்டு
இல்லை சார், இப்படி போய் வாங்கிட்டு அப்படியே இறங்குறாங்களா இல்லை அப்படியே?
இல்லை, அதுதான் எதுக்காகனா இன்கேஸ் யாராவது ஃபிசிக்கலி சேலஞ்ச் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ரேம்ப் இந்த பக்கம் தான் இருக்கும். ஸோ அப்போ அவங்களை எப்படியோ ஏற்றிட்டு போகிறது தான் ஈஸியாக இருக்கும். அதனால் எப்படி நம்ம கொண்டு போயிட்டு அந்த ஃபிசிக்கலி சேலஞ்ச் பர்சனை மட்டும் நம்ம யூட்டர்ன் எடுத்து திருப்பி வர மாதிரி இருக்கும். மற்ற எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி இறங்கிடுவாங்க. இறங்கிட்டு நம்ம ஸ்டால் போட்டுருந்தோம் பாருங்க, அந்த ஸ்டாலினுடைய இந்த ஸ்டாலினுடைய ஆப்போசிட் சைடில்
ஆ போதும் வாங்க. அந்த அவர் நம்ம ஃபோட்டோ எடுத்து டிஐபிஆர் கொடுப்பாரு, அவர்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. ஆ? சரி, ஓகே, வந்துடுங்க வந்துடுங்க. ஏதாவது டிபார்ட்மெண்ட் வராமல் இருக்கீங்களா? அப்படியே ஒரு குயிக் ரவுண்ட் யாராருன்னு சொல்லிடலாமா சார்? Yes sir.
நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற விழாவிற்கு வருகை இருக்கிறார்கள். அவ்வாறு வருகை தருகின்ற இந்த நிகழ்வினிலே பாதுகாப்பும் என்னுடைய முழு ஒத்துழைப்பையும் தந்திருக்கின்ற நமது மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் இந்த சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் கண்காணிப்பாளர்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் Thirunavukkarasu, I P S looking after.